நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். SSC staff selection கமிஷன்லேருந்து 3261 பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளிவந்திருக்கு. அந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கிறவங்க 25/10/2021 தேதிக்குள்ளே விண்ணப்பிக்கலாம். கடைசி தேதி 25/10/2021. இது குறித்து தமிழ்நாடு அரசு செய்தி வெளியீட்டில் என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பணியாளர் தேர்வாணையத்தால் அறிவிக்கப்பட்ட பணிக்காலி இடங்களுக்கு விண்ணப்பிக்க தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வழிகாட்டுதல். ஒன்றிய அரசின் பணியாளர் தேர்வாணையத்தால் STAFF SELECTION COMMISSION பல்வேறு துறைகளில் பல்நோக்கு பணியாளர், பெண்கள் படைப்பயிற்றுனர், மருத்துவ உதவியாளர், பொறுப்பாளர் போன்ற 3261 பணிக்காலி இடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இப்பணிக்காலி இடங்களுக்கு www.ssc.nic.in என்ற தேர்வாணையத்தின் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும். இத்தேர்வுகளுக்கு உரிய கட்டணத்துடன் இணைய வழியாக விண்ணப்பிக்க கடைசி நாள் 25/10/2021 ஆகும். பணியாளர் தேர்வாணையத்தால் அறிவிக்கப்பட்டுள்ள ஒன்றிய அரசு பணிகளில் தமிழ்நாட்டு இளைஞர்கள் அதிக அளவில் பணி நியமனம் பெறுவதற்கு ஏதுவாக இப்போட்டித் தேர்வுக்கான அனைத்து பாடக்குறிப்புகளும் தமிழ்நாடு அரசின் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித் துறையின் tamilnaducareerservice.tn.gov.in என்ற மெய்நிகர் கற்றல் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. ஆகவே இப்போட்டித் தேர்வினை எழுத விரும்பும் இளைஞர்கள் இவ்விணையதளத்தில் பதிவு செய்து பாடக்குறிப்புகளை இலவசமாக பதிவிறக்கம் செய்து பயனடையலாம். இது மட்டுமின்றி அனைத்து அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்வுகளுக்கும் தேவையான பாடக்குறிப்புகள் இவ்விணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையங்களில் செயல்படும் தன்னார்வ பயிலும் வட்டங்களின் வாயிலாக பணியாளர் தேர்வாணைய போட்டித் தேர்வுகளுக்கான STAFF SELECTION COMMISSION exam கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள் நேரடியாகவோ இணைய வழியாகவோ நடத்தப்பட உள்ளன. எனவே தங்களது மாவட்டத்தில் உள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தினை தொடர்பு கொண்டு இப்பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொண்டு பயனடையுமாறு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையின் இயக்குனர் திரு கோ வீரராகவ ராவ், இந்திய ஆட்சிப்பணி அவர்கள் தெரிவித்தார்கள். நன்றி.